இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா Theipirai Sasti பூஜை வீட்டில் எப்படி பண்ணணும்னு தாங்க. நான் வந்து பர்சனலாக எப்படி பூஜை பண்ணுவேங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த Theipirai Sasti விரதம் வந்து எதுக்காக இருக்கணுங்கிறது நேற்றே ஒரு விளாகாக போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்காக சிம்பிளாக வந்து நான் இங்கே ஷேர் பண்ணுறேங்க. எப்போவுமே Theipirai Sasti பார்த்திங்கன்னா 15 நாளைக்கு ஒரு முறை வருங்க. பௌர்ணமி முடிஞ்சு 6வது நாள் வரக்கூடியது Theipirai சஷ்டிங்க. இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யாராவது துன்பம் கொடுத்துட்டே இருக்காங்க, பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? அதுக்காக நம்ம வந்து முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி வேண்டி நெய் தீபம் போட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து அவர் நம்மளை விடுவிப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு தொழில் பண்ணுவோம், ரொம்ப கஷ்டப்பட்டு அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ஒரு தொழில் பண்ணிட்டு வருவோம். அது எல்லாமே யாருக்குமே தெரியாதுங்க. ஆனால் நம்ம வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா இவங்க இவ்வளோ பெரிய வளர்ச்சியில் இருக்காங்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து எதிரிகளோட தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து மேலே முன்னேறி வர்றதை தடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அது எல்லாத்துல இருந்துமே பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான் வந்து நம்மளை எப்பவுமே காத்து நிற்பாருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு Theipirai Sasti விரதம் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நான் எப்பவும் போல் காலையில் எழுந்திரிச்சு வெளியில எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு கோலம் போட்டு வெளியில் வந்து வாசக்காலில் வந்து நம்ம கிரகலட்சுமி தாயாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஹாலில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜை அறைக்கு வந்துட்டோங்க. பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தட்டுக்கு கீழே வந்து சரவண பவவோம் அந்த கோலமிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே 6 வெற்றிலை வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு 6 அகல் விளக்கும் அதில் வந்து பசு நெய் தீபம் போடணுங்க. அது போட்டு நம்ம எப்பவுமே முருகப்பெருமானுக்கு வழிபடணும். ஒரு தீபம் மட்டும்தான் அன்னைக்கு போட்டிருந்தீங்க அப்படின்னா அது செவ்வாய் ஹோரையில் செவ்வாய் பூஜை பண்ணும்போது நம்ம ஒரு தீபம் போட்டால் போதுங்க. இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடியது வந்து Theipirai சஷ்டிங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 6 நெய் தீபங்கள் இட்டு தான் வழிபடணும். 6 நெய் தீபம் போட்டு நம்மளோட குடும்பத்தில் வந்து எப்பவுமே பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு மனமுருகி நம்ம முருகப்பெருமான் கிட்ட வந்து வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மல்லிகை பூவும் செவ்வந்தி பூவும் வச்சு வழிபடுறது இன்னைக்கு எனக்கு பர்சனலாக மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எப்பவுமே Sasti அப்படி வளர்பிறை Sasti இல்லைன்னா Theipirai Sasti இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மஞ்சள் கலர் பூ வச்சு நான் வழிபாடு நடத்துவேங்க. அப்போ எனக்கு வந்து பர்சனலாக மனசுக்கு வந்து நிறைவாக இருக்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நான் நெய்வேத்தியமாக உலர் திராட்சையும் பேரிச்சம்பழம் தான் வச்சுருக்கிறேங்க. நம்ம ஏர்லி மார்னிங் வந்து சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு பால் கிடைக்காது இல்லைங்களா? அதனால் வந்து என்னால் இப்போ வந்து உலர் திராட்சையும் பேரிச்சம்பழமும் தான் வச்சு பூஜை பண்ண முடிஞ்சிச்சுங்க. சாயந்தர நேரம் தான் பார்த்தீங்கன்னா காய்ச்சாத ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில், அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் வந்து காய்ச்சிட்டு அதில் வந்து கரும்பு சர்க்கரையோ தேனோ மிக்ஸ் பண்ணி நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து நைவேத்தியமாக வச்சுட்டு, இதே மாதிரி இந்த பூவெல்லாத்தையும் எடுத்துட்டு புது பூவும் புது தீபதூப ஆராதனை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளோட விரத முறைகளை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணிட்டு அந்த இது கொடுப்பாங்க இல்லைங்களா, பால் பழம் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை வாங்கி சாப்பிட்டு கூட நம்மளோட விரதத்தை வந்து நம்ம முடிச்சுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 108 மல்லிகைப்பூ வச்சு நம்ம முருகப்பெருமானோட 108 நாமங்கள் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி வேல் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வேலுக்கு வந்து நான் வந்து பூஜை பண்ணிட்டேங்க. இந்த பூஜை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து என்னால் போட முடியல. நான் வந்து முருகப்பெருமானுக்கு மலர் அர்ச்சனை பண்ணுறதை மட்டும்தான் போட்டிருக்கிறேங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் போட முடியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே வச்சு கூட பொறுமையாக உட்காந்து பண்ணலாம். எனக்கு வந்து கீழே அவ்வளோவா ஸ்பேஸ் இல்லை, கீழே வந்து எடுத்து வச்சு பண்ண முடியாதுங்கிறதுனால நான் நின்றுட்டே கூட பண்ணிடுவேங்க. மகாலட்சுமி தாயாருக்குமே கூட நம்ம 108 பூக்களால் அர்ச்சனை பண்ணும்போது சேம் ப்ரொசீஜர் நான் இதே மாதிரி தான் நின்றுட்டு தாங்க பண்ணிக்குவேன். ஒவ்வொருத்தரோட பூஜை அறை ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா செல்ஃபில் கூட சாமி ஃபோட்டோ வச்சு வழிபாடு நடத்திட்டு வருவாங்க. நம்மளால என்ன முடியுமோ அதை வந்து நம்ம முருகப்பெருமானுக்கோ இல்லை நம்மளோட இஷ்ட தெய்வங்கள் யாருக்கோ என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா மனசார அதை ஏற்றுக்குவாங்க. நின்றுட்டு தான் பண்ணணும், உட்காந்து தான் பண்ணணும், இந்த மாதிரியான பொருளெல்லாம் வச்சு தான் பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே வந்து எந்த கடவுளுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம மனசார அவங்கள நினைக்கிறோமா, மனசார அவங்கள வந்து நம்ம பூஜிக்கிறோமா, நம்புறோமா, அதுதாங்க முக்கியம். நம்ம மனசார நம்பி முருகான்னு கூப்பிட்டா கூட நம்ம முருகப்பெருமானெல்லாம் ஓடோடி வருவாருங்க. அதனால நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் ஒரு கற்பூரம் இருந்தால் கூட போதுங்க. அதை வந்து எப்படியும் தனித்தனி முருகர் படம் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அந்த 5 ஃபோட்டோ இருக்கும் இல்லைங்களா, நடுவில் விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி அம்மா, அதுக்கப்புறம் முருகர், வள்ளி தெய்வானை அம்மாவோட, அப்படி இல்லைன்னா முருகர் மட்டும் கூட தனியாக இருப்பாங்க ஒரு சிலர் வீட்டில், பக்கத்தில் பெருமாள் இந்த சைடில், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த 5 படம் இருக்கக்கூடிய படம் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலுக்கு அதுக்கப்புறமா அவருக்கு எல்லாம் பொட்டு வச்சு அவர் முன்னாடி ஒரு ஊதுபத்தி 2 இல்லைன்னா ஒரு கற்பூரம் 1 ஏற்றி வச்சு உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து ஒன்றும் இல்லைங்க, ஒரு சர்க்கரை கூட வைங்க, ஒரு கரும்பு சர்க்கரை கூட வைங்க, அவர் மனசார ஏற்றுக்குவாருங்க. அந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்க. அவர் வந்து மனமுருகி நம்ம வேண்டும் போது அவர் நம்மளுக்கு எல்லா செல்வ வளத்தையுமே கொடுப்பாருங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் முருகப்பெருமானோட அருள் வந்து கிடைக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. Thank you for வாட்சிங். Love you all.